ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மகாபாரத கதைகள்ல பிரஹ்லாதன் இந்த தலைப்புல பார்க்க போறோம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டை ஹிரண்யகசிப்புன்னு சொல்லப்படுற ஒரு அரசர் ஆண்டுட்டு வர்றாரு. அவரு தன்னோட வலிமையை பத்தி ரொம்பவும் கர்வமாவும் இருக்காரு. தன்னை விட சக்திசாலி இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு நினைப்பு அவருக்கு எப்பவுமே இருந்துட்டு வருது. உலகத்துல எந்த சக்தியும் தன்னை விட பெரியது இல்ல அப்படிங்கறது அவர் ரொம்பவும் பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு. உலகத்துக்கு வெளியே தனக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய சக்தி இருக்கு அப்படிங்கறது அவரை நம்ப தயாராவே இல்லை. மரணத்துக்கு அவரு சிறிதும் அஞ்சுறதாவும் இல்லை. வீட்டுக்கு வெளியேயோ உள்ளேயோ தரையிலேயோ வானத்திலேயோ பகல்லையோ இரவுலையோ என்னை யாருமே கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பார். இந்த குடிமக்கள் எல்லாருக்கும் அவர் மேல ரொம்பவும் பயம். அதனால எப்ப பார்த்தாலும் அவர் பார்த்தாலும் நடுங்கிட்டே இருப்பாங்க. அவரோட எந்த ஒரு விருப்பத்துக்குமே இவங்க யாரும் மாறுதலா செயல்படுறதே இல்லை. இரண்யகசிப்புக்கு ஒரு மகன் இருந்தான். அந்த மகனோட பெயர் பிரஹ்லாதன். பிரஹ்லாதன் ஓரளவுக்கு பெரியவனா வளர்ந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குரு கிட்ட அவரை அனுப்புறாங்க. பிரஹ்லாதன் அறிவு கூர்மையும் கெட்டிக்காரம் வாய்ந்த சிறுவனா இருக்கான். அதனால குரு ரொம்பவும் அன்பா அவருக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்காரு. இப்படி படிப்புல சில நாட்கள் போனதுக்கு அப்புறம் தன்னோட மகன் எப்படி படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இரண்யகசிபு சோதிக்கலாம்னு நினைக்கிறாரு. அதனால குருவையும் பிரகலாதனையும் தன்கிட்ட வரவழைக்கிறாரு. வரவழைச்சவர் பிரகலாதனை பார்த்து இந்த உலகத்திலேயே எல்லாரையும் விடவும் ரொம்பவும் பெரிய பலவான் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. மைந்தன் எப்படின்னு தன்னைதான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவும் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அவன் என்ன சொல்றான்னா, இந்த உலகத்தை எல்லாரை விட பெரியவர் நம்ம படைச்சு காக்குற கடவுள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட இரண்யகசிபு கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாரு. குருவை பார்த்து என்ன கேட்கிறாருன்னா, இதுதான் நீ உனக்கு சொல்லி கொடுத்த லட்சணமா அப்படின்னு சொல்லி கத்தர ஆரம்பிக்கிறார். இதை நான் உனக்கு சொல்லி தரவே இல்லை அரசு, அவன் தானாவே இப்படி எல்லாம் தன்னோட அறிவு கூர்மையால பேசுறான்னு சொல்லிட்டு அந்த குருவும் பதில் அடிக்கிறார். இவனை இங்க இருந்து கூட்டிட்டு போ, இனி இவனுக்கு நல்ல முறையில கல்வி கற்பிச்சு விடு, இவன் இந்த மாதிரி முட்டாள்தனமான பேச்சு இனிமே பேசக்கூடாது, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி குருவை எச்சரித்து இரண்யகசிபு அனுப்புறார். ஆசிரியர் பாவம் என்ன செய்வாரு, பிரகலாதனை அழைச்சிட்டு போய் அவரு தன்னோட இருப்பிடத்துக்கு கூட்டிட்டு போய் எல்லா விதமான கல்வியும் கற்பிக்கலாம்னு ஆரம்பிக்கிறாரு. அப்படி கற்பிக்கும் போது மறந்தும் கூட கடவுள் அப்படிங்கிற பெயர் அவர் வாயிலிருந்து வரவே இல்லை. அந்த மாதிரி கவனமா இருந்துதான் அவரு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இப்படியே பல நாள் போகுது. அப்படி இருக்கும்போது ஒரு முறை இரண்யகசிபு பிரகலாதன் தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு என்ன கேட்கிறாருன்னா, அந்த மறுபடியும் கேட்கிறாரு என்னன்னா, இந்த உலகத்துல பெரிய பலவான் யாரு அப்படின்ட்டு. பிரகலாதன் மறுபடியும் கடவுள் அப்படிங்கிற பதில் சொல்றாரு. இரண்யகசிப்புக்கு உடல் ரொம்ப அப்படி கொந்தளிச்சு எரிய ஆரம்பிக்குது. ஆத்திரம் அடைஞ்சு, கடவுளா, அது எந்த பறவையோட பேரு, நீ ஏன் இப்படி வல்லமை அறியாதவனா இருக்கிய அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிக்கிறாரு. நீ வந்து தெரியாம பேசிக்கிட்டு இருக்க, நான் எவ்வளவு பெரிய பலவான் அப்படின்னு கேட்டதும், தெரியும், நீங்க எவ்வளவு பெரிய பலவானா இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா உங்களை விடவும் வல்லமை படித்த சக்திசாலி இந்த நாட்டுல இருக்காங்க, அந்த பெயர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவும் அமைதியா சொல்றான் பிரகலாதன்.
கெட்டு போன இந்த பையனை சாதாரண வழியில திருத்த முடியாது. இப்போ இவனை இப்படியே விட்டுட்டோம்னா இவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் இன்னமும் மோசமாயிடுவான். இதை விடக்கூடாது. எனக்கு மகனே பிறக்காம இருந்திருக்கலாம் இப்படி ஒரு மகன் பிறக்கிறதுக்கு. இந்த மாதிரி எல்லாம் இரண்யகசிபு எண்ணிட்டு இருக்காரு. உடனே தன்னோட சேவகர்களை ரொம்பவும் பயங்கரமான ஆக்ரோஷமான 2 பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு கட்டளை இடுறார். என்னன்னா, இவனை நீங்க இப்பவே இங்க இருந்து ரொம்ப தூரம் கூட்டிட்டு போய் ஒரு ஆழமான சமுத்திரத்துல தூக்கி போடுங்க. அவன் மேல எந்திரிச்சு வராத மாதிரி இருக்கிறதுக்கு அவன் மேல நிறைய கல்லை தூக்கி வீசி மூழ்கடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கட்டளையிடுறாரு. உடனே அவங்களும் அவரை தூக்கி தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு ரொம்பவும் எளிமையா கடல் ஆழமான பகுதிக்கு கூட்டிட்டு போய் அங்க வீசிட்டு கடற்கரையில வந்துட்டு அவன் மேல கல்லெல்லாம் தூக்கி போட்டு எரிஞ்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவரோட உடல் மறைஞ்சதுக்கு அப்புறம் செத்துட்டான்னு நினைச்சு அங்கிருந்து அந்த 2 சேவர்களும் போய் அரசர்கிட்டேன்னு சொல்லிடுறாங்க இந்த செய்தியை. ஆனா பிரகலாதன் சேவர்கள் கல்லை வீசிக்கிட்டு இருக்கும்போது தண்ணிக்குள்ளேயே மூச்சு அடக்கி ஒரு கல்லு கூட அவன் மேல படாத மாதிரி பத்திரமா பாத்துக்கிறான். கை காலெல்லாம் அசைச்சு நீந்தி தன்னோட உயிரை தானே காப்பாத்திக்கிற முயற்சியிலையும் ஈடுபடுறான். நல்லா நீந்திட்டு இருக்கான். அடிக்கடி நீர்மூழ்கி மாதிரி நீந்தியும் கொஞ்சம் தன் மூச்சை அடக்கி உள்ள வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி வந்து அவன் கரையை கடந்துறான். ஒரு நாள் இரண்யகசிபு மாலை நேரத்துல தன்னோட மாளிகையில தாழ்வாரத்துல உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ பிரகலாதன் அவருக்கு எதிர வந்து நின்னு இதை பார்த்ததும் இரண்யகசிப்புக்கு ரொம்பவும் ஆச்சரியம் தாங்கல. அடே, நீ எப்படி உயிரோட பிழைச்ச அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு அவரு கடவுளோட கருணையாலன்னு சொல்றார். அதை கேட்டு இரண்யகசிபு மூஞ்சி சுளிச்சுட்டு மறுபடியும் அதே கடவுள் கடவுள், எங்க இருக்கான் உன்னோட கடவுள், நீ அவனை பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. பார்த்ததில்ல, இருந்தாலும் அவர் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு பிரகலாதன் மறுபடியும் சொல்றான். அப்படின்னா அவன் இங்க இருக்கானா இந்த சமயத்துல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இரண்யகசிபு கேட்க, ஆமா அவர் எல்லா பொருள்லயும் எல்லா இடங்கள்லயும் எப்போதுமே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதன் சொல்றாரு. தமக்கு எதிரே இப்படி ஒரு பொருளும் இல்லையே, இப்ப என்ன பண்றேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தவர் இரண்யகசிபு அப்படி யோசிக்கும் போது அவர் ஒரு தூணை பாக்குறாரு. இது அந்த தூண்ல அவர் இருக்கானா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. பிரகலாதன் ஆமா இந்த தூண்லதான் அவர் இருக்காரு அப்படின்னு ஆமான்னு ஒத்துக்கிறார். இதை கேட்ட உடனே அவருக்கு கோபம் தாங்க முடியல. எழுந்து தன்னோட முழு சக்தியும் திரட்டி அந்த தூணை உடைக்க பாக்குறாரு. அப்படி உடைச்சு அவர் குத்த முயற்சிக்கும் போது அந்த தூண் ரெண்டா பழங்கு. அதுக்குள்ள இருந்து நரசிம்மர் வெளியில வராரு. வெளியில வந்தவருக்கும் இரண்யகசிப்புக்கும் பயங்கர போர் நடக்குது. அந்த போரோட முடிவுல அவரை கூட்டிட்டு வீட்டு வாசலுக்கும் இல்லாம வெளியும் இல்லாம ஒரு இடத்துல சூரியன் மறைய போற நேரம் அப்படி இரண்யகசிப்பை கொன்னு அவரோட குடலை மாலையாக்கி போட்டுக்கிறாரு நரசிம்மர். இப்படி நடந்ததுனால இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. பகலும் இல்லாத இரவும் இல்லாத சமயமா அது இருக்கு. அது வீட்டுக்கு உள்ளேயும் இல்ல வெளியவும் இல்ல, தரையும் இல்ல ஆகாயமும் இல்ல. பிரகலாதன் அதை பார்த்ததும் ரொம்பவும் சந்தோஷப்படுறான். என்னதான் தன்னோட தந்தையாவே இருந்தாலும் தன்னோட தான் கடவுள் நினைச்சவர் வந்துட்டாரேங்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம். அதே நேரத்துல எல்லாரையும் கஷ்டப்பட்டுட்டு இருந்த அந்த இரண்யகசிப்பும் செத்துடுறான். இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.